நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து J Y M YouthCon twenty twenty four ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்து கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த இளைஞர்களே, நம்முடைய மார்க்கம் நமக்கு முக்கியமான நிறைய விஷயங்களை கற்றுத் தந்திருக்கின்றது. அதில் ஐந்து விஷயங்கள் இருக்கின்றது. முதலாவது, நம்முடைய மார்க்கத்தை, தீனை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய உயிரை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய மானத்தை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய அறிவை பாதுகாக்க வேண்டும், இன்னும் நம்முடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த ஐந்து விஷயங்களை சுற்றி தான் நம்முடைய மார்க்கத்துடைய விஷயங்கள் இருக்கின்றது. இதில் முக்கியமானது என்னன்னு சொன்னால், நாம் அதிகமாக கோட்டை விடக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் நம்முடைய அறிவு. இந்த அறிவை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்களை கூறியிருக்கின்றார்கள். குறிப்பாக அல்லாஹ் சூரத்து நூர்ல சொல்லும் பொழுது, வகுல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும். நீங்கள் முஃமின்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்க நபியே, என்ன சொல்லுங்க தெரியுமா? உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள், உங்களுடைய கற்பை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள். பார்வையை தாழ்த்தி கொள்வது ஏன் நீங்கள் சொன்னார்கள்? நம்முடைய அறிவை பாதுகாப்பதற்காக வேண்டி. இன்னொரு ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குல்லு முஸ்கிரின் ஹராம், எல்லா விதமான போதை தரக்கூடிய பொருட்களும் ஹராம். ஏன் என்று தெரியுமா? அது நம்முடைய அறிவை மங்க செய்யும், ஒன்றுமில்லாமல் செய்யும். அதில் இன்றைக்கு வரக்கூடிய, இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவை மங்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஃபித்னா தான் நம்முடைய சினிமா. இன்றைக்கு இளைஞர்கள் அதில் பின்னாடி போய் அதுதான் தன்னுடைய வாழ்க்கை, அதுதான் தன்னுடைய உலகம் என்று அவர்கள் தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் நம்முடைய அறிவை மங்கடிப்பதற்காக வேண்டி. இன்றைய காலத்துடைய ஃபித்னா அதுதான். அதில் நாம் அல்லாஹுடைய கட்டளையை நிராகரிக்கின்றோம், அதில் நாம் அல்லாஹுடைய கட்டளையை பேணாமல் இருக்கின்றோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கன்னு சொல்றான். ஆனால் அதுல எல்லா விதமான ஆபாசங்கள், எல்லா விதமான தவறான கோட்பாடுகள் அதில் இருக்கின்றது. நாம் பார்வையை தாழ் தாழ்த்தலை, அது நம்முடைய மூளையை மங்க செய்கின்றது. ஆக இந்த மூளையை மங்க செய்யக்கூடிய விஷயம்தான் இன்றைக்கு மேற்கத்திய நாடுகள், இஸ்லாத்தினுடைய எதிரிகள், இதுதான் இன்றையினுடைய ஃபித்னா என்று இந்த முஸ்லிம்களை இந்த ஈமாலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு இந்த ஒரு விஷயம் போதும். அதை நாம் பாதுகாக்க வேண்டுமா அல்லவா? அதுதான் நம்முடைய கடமை. இஸ் அறிவை பாதுகாத்தால் தான் நம்முடைய ஈமானை பாதுகாக்க முடியும். நீங்கள் ஒரு மாத காலம், குறிப்பாக ஒரு மாத காலம் நீங்கள் பார்வையை தாழ்த்தியிருங்கள், தவறான விஷயங்களை பார்க்காமல் இருங்கள். கண்டிப்பாக அதனுடைய விளைவு, அதனுடைய பலன் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய ஈமானில் அதில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நாம் இன்றைக்கு இன்ஸ்டாகிராமில் ஷார்ட்ஸ், ரீல்ஸு இதெல்லாம் பார்க்குறோமே, இதில் நம்முடைய அறிவு மங்கு மங்குகிறது, அறிவு குன்றி போகின்றது.
அறிவில் அதனுடைய தாக்கம் இல்லை. அதனால் நம்முடைய கவனம் சிதறுகின்றது, மார்க்கத்தின் உடைய கவனம் சிதறுகின்றது, மார்க்கத்துடைய கல்வியை கற்பதில் நம்முடைய ஆர்வம் இல்லை, குர்ஆனில் ஓதுவதில் ஆர்வம் இல்லை. இதற்கெல்லாம் காரணம் இன்றைக்கு சினிமா தான். சினிமா தான் முதலாவது ஒரு காரண கர்த்தா. அதில் வ அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அடுத்து இன்ஸ்டாகிராம், அந்த சோஷியல் மீடியா இருக்கட்டும், எல்லா விதமான விஷயங்களும் அதை தொடர்ந்து வருகின்றது. ஆகையால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சினிமாவை தவிர்ந்து கொண்டாதான் உங்களுடைய ஈமானை நீங்கள் பாதுகாக்க முடியும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து J Y M YouthCon twenty twenty four ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்து கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.